அருட்பெரும் ஜோதி. ஒரு காசு பேணின் இரு காசு பெருகும் என்பது தமிழின் சேமிப்பை சொல்லக்கூடிய ஒரு சூட்சமம். உங்கள் பணம் 2 மடங்காக நாளுக்கு நாள் பெருக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நான் உங்களுக்கு பணத்தை சேமிக்கும் 50 30 20 என்கின்ற ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறேன். இதை கடைபிடித்தால் கடனில்லாத வாழ்வை வாழ முடியும், பணத்தை இரட்டிப்பாக்க முடியும், கடனை நோக்கி நீங்கள் செல்லாமல் இருக்க முடியும், பணம் கடன் சார்ந்த மன அழுத்தங்களிலிருந்து வெளியே வர முடியும். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பண வளக்கலை என்கின்ற பயிற்சி வகுப்பின் மூலமாக பல நபர்களுக்கு பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு, கடனிலிருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு, வாழ்க்கையில் பணத்தில் ஜெயிக்கிறதுக்கு பல பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் நான் மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒன்று, உங்கள் வாழ்க்கையில் பணம் அப்படின்னு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கிறத மட்டும் குறியாக இருக்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிக்கிறதெல்லாம் குறியாக இருக்கணும். ஏன் என்றால் ஒரு மாதம் நம்ம உழைச்சி வரக்கூடிய பணத்தை நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா இப்படி காணாமல் போயிடும். அதற்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், பணம் சம்பாதிப்பது என்பது குண்டூசியை வச்சு கிணறு தோண்டுவதைப் போல். எப்படிங்க பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது குண்டூசியை வச்சு கிணறு தோண்டுவதைப் போல். இதுவே பணத்தை செலவு செய்வது என்பது அதே குண்டூசியை வச்சு ஒரு பலூனை தொடுவதைப் போல் பட்டுன்னு காணாமல் போயிடும். ஸோ ஆதலால் பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக முக்கியம் பணத்தை பாதுகாப்பதும் சேமிப்பதும் தான். இதற்கு 100% நிரூபிக்கப்பட்ட ஒரு வழிமுறை தான் 50 30 20 business money saving concept. So 50 50 உங்களுக்கு வரக்கூடிய 50% பணத்தில் தான் உங்களோட வாழ்க்கையே இருக்கணும். வாழ்க்கையே இருக்கணும்னா என்ன? உங்களோட வீட்டு செலவு, உங்களோட உணவு செலவு, உங்கள் குழந்தைகளுக்கான செலவு, உங்களோட அத்தனை செலவும் உங்களோட வருமானம் ஒரு 20,000 ரூபாவாக இருந்தால் 10,000 ரூபா மட்டும்தான் அந்த செலவாக இருக்கணும். 50%. பேலன்ஸ் 30%. அந்த 30% எதுவாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்தக்கூடிய கற்றல்கள், தேவைகளை பூர்த்தி செய்வது, என்டர்டைன்மெண்ட்டு, ட்ரிப்பு, ட்ராவலு, ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள் இருக்கணும். அந்த 30ல் சேவிங்கும் இருக்கணும். அதாவது 30%ல் 15 நீங்கள் ஆடுங்க பாடுங்க கொண்டாடுங்க, 15 ஓகேங்களா? 10,000, அதில் 50% போயிடுச்சா, பேலன்ஸு 10,000 இருக்கா, அதில் 30% அப்படின்னு எவ்வளோ தெரியுங்களா? ஆவரேஜாக 3,000 ரூபா. அதில் 1,500 ரூபாவை நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கங்க. 1,500 ரூபாவை கண்டிப்பாக சேமியுங்கள். பேலன்ஸ் 20% என்னங்க குருஜி பண்ணுறது? அதைய நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, நீங்கள் நீண்டகால முதலீடாக பத்திரப்படுத்தி வைக்கணும். அப்படி நீங்கள் பணத்தை பத்திரப்படுத்தி வைத்தால் மட்டும்தான் பணம் உங்களை பத்திரப்படுத்தும். இல்லை என்றால் எப்போதுமே நீங்கள் பணம் சார்ந்த பிரச்சனையாக தான் வாழ்க்கையில் வாழுவீங்க. ஸோ 50 30 20.
50% நீங்கள் வரக்கூடிய வருமானத்தில் எல்லா செலவுகளையும் வைத்துக் கொள்ளுங்கள். 30% சேமிப்பது உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்திக்கணும். அதில் கடைசியாக வரக்கூடிய 20% அது இன்வெஸ்ட்மெண்ட் கம் சேவிங் தான். பட் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேணும். வெறும் பணத்தை உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னு வைங்க. அதாவது இப்போ நம்ம 2025 இருக்கோம். இப்போ 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்து உங்களோட லாக்கரில் போட்டு லாக் பண்ணி வச்சுட்டு 5 வருஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னா எத்தனை ரூபாங்க இருக்கும்? எத்தனை ரூபாங்க இருக்கும்? 1 லட்சம் தான் இருக்கும். ஆனால் அந்த 1 லட்ச ரூபாவை சரியான, தெளிவான, நியாயமான, நேர்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணினீங்கன்னா அந்த 1 லட்சம் 1,30,000 மாறலாம், 2 லட்சமாகவும் மாறலாம், மாறும். அதுதான் முதலீடு என்பது. வெறும் பணத்தை மட்டும் வச்சுட்டு இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. சம்பாதிக்கணும், சேமிக்கணும், அனுபவிக்கணும், முதலீடும் செய்யணும். அப்போ தான் பணத்தில் வளர முடியும். ஸோ இந்த உலக சேமிப்பு தினத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த 50/30/20 ஃபார்முலாவை பயன்படுத்துங்க. இது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் குறுகிய காலத்தில் பணத்தில் ஜெயிச்சு சாதித்து முன்னேறணும் அப்படின்னா நான் நடத்தக்கூடிய பணவளக்கலை பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. 100% 100 நாளில் உங்கள் வாழ்க்கையை நான் முன்னேற்றி தரேன். இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இப்போ நான் இமயமலை யாத்திரையில் இருக்கேன். யாத்திரையில் கிடைச்ச ஒரு கேப் டைம் கிடச்சது. அதில் தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.